அன்பான பண்பான ஜீவர்களே, சென்ற நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்று மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம் நிறைவடைகிறது. மூன்றாம் அத்தியாயத்தில் கர்மயோகத்தை கடைபிடிக்க வேண்டியவன் செய்ய வேண்டியது என்ன என்பதை காண இருக்கிறோம். புலன்களுக்கு பொருட்களிடம் உள்ள விருப்பு வெறுப்புகளின் ஸ்தூல உருவங்கள்தான் காமமும் குரோதமும். காமத்திலிருந்து குரோதம் உண்டாகிறது. காமத்திற்கு காரணம் ரஜோகுணமும் விருப்பமும் தான். சுகபோகங்களை அனுபவிக்க அனுபவிக்க காமம் பெருகுகிறதே தவிர போதும் என்று ஓய்வதில்லை. நெய்யும் விறகும் சேர சேர தீ வளர்வது போல் இன்பங்களை அனுபவிக்க அனுபவிக்க பேராசையே உண்டாகிறது. காமம் என்ற எதிரியை வெற்றி கொள்ள சாம, தான, பேத, தண்டம் என்ற நான்கு முறைகளில் தண்ட நீதியையே உபயோகிக்க வேண்டும். நம்மை குற்றத்தில் ஈடுபடுத்துவது ஈஸ்வரனோ பிராரப்த வினையோ அன்று. பாவம் செய்ய தூண்டும் எதிரி காமம்தான் என்பதை அறிய வேண்டும். பகவானை அடைய வேண்டும் என்றால் நாம ஜபம் செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், சாத்வீக கர்மங்களை அனுஷ்டிக்க வேண்டும். இவையே மனிதனுடைய மேன்மைக்கு காரணமாகின்றன. புகையினால் நெருப்பு, அழுக்கினால் கண்ணாடி, தசை மூட்டத்தால் கர்ப்பம் இவை மறைக்கப்பட்டிருந்தாலும் குழந்தை தசை மூட்டத்தை கிழித்து கொண்டு வெளியே வருவது போன்றும், நெருப்பு குபீரென்று ஒளி வீசி புகையை அழிப்பது போன்றும் சாதுக்களின் சத் சங்கத்தினாலும் சாஸ்திரங்களின் உபதேசத்தாலும் காமத்தால் சூழப்பட்ட ஞானம் காமத்தை அழித்து கொண்டு தானாகவே ஒளி வீசி நிற்கிறது. எனவே காமம் வலிவற்றது என உணர்க. மனம், புத்தி, புலன்கள்தான் காமத்திற்கு இருப்பிடங்கள். சத்ருவான காமத்தை வெளியேற்றவில்லை என்றால் வீட்டிற்குள் புகுந்த பகைவனைப் போல் மனித வாழ்க்கை என்ற செல்வத்தை அழித்துவிடும். காமம் எல்லா கேடுகளுக்கும் அடிப்படை. முதலில் புலன்களில் நுழைந்து மனம் புத்தியை மயக்கி ஜீவாத்மாவையும் மயக்குகிறது. பயிற்சியினாலும் வைராக்கியத்தினாலும் புலன்களை வசப்படுத்தினால் காமத்தை ஒழிக்க முடியும். வைராக்கியம் என்பது என்ன? இவ்வுலகம் மற்றும் பரலோகங்களில் கிடைக்கும் சகல போகங்களையும் துறப்பது வைராக்கியம். அதற்காக பரமாத்மாவின் நாமம், ரூபம், குணம், சரித்திரம் இவற்றை கேட்பது, பாடுவது, சிந்திப்பது, தன்னலம் கருதாது உலக நன்மைக்கான காரியங்களில் புலன்களை ஈடுபடுத்துவது இவையெல்லாம் பயிற்சிகள். பகவானுடைய நிர்குண நிராகாரமான தத்துவத்தின் பெருமை, மகிமை, ரகசியம் இவற்றை உள்ளபடி அறிவது ஞானம். குணங்களோடு கூடியதும் உருவமற்றதுமான பகவத் ஸ்வரூபம், பகவத் தத்துவத்தின் லீலை, ரகசியம், கல்யாண குணங்கள், மகிமை, பெருமை இவற்றை பற்றிய உண்மையான அறிவு விஞ்ஞானம்.
ஞானம் விஞ்ஞானம் இரண்டையும் காமம் நாசம் செய்துவிடும். காமத்திற்கு இரண்டையும் அழிப்பதற்கு சக்தி இல்லை. ஏனெனில் காமமே அஞ்ஞானத்திலிருந்து தான் உண்டாகிறது. ஞானமோ விஞ்ஞானமோ ஒரு தடவை வெளிப்பட்டு விட்டால் அஞ்ஞானம் வேரோடு அழிந்துவிடும். புத்தியாகிய தேரோட்டி மனம் என்ற கடிவாளத்தை முறைப்படி கட்டுக்குள் வைக்காவிட்டால் புலன்களாகிய குதிரைகள் தறிகட்டு ஓடிவிடும். உடல் என்னும் தேருக்குரியவன் உரிமையாளன் ஆத்மா. ஆத்மாவுக்கு அடங்கியவனாக தேரோட்டி, அதாவது புத்தி இருக்க வேண்டும். கடிவாளமாகிய மனத்தை இழுத்து பிடித்தால் புலன்களாகிய குதிரைகள் நல்ல குதிரைகள் போல் வசப்பட்டு விடும். ஆத்மா அனைத்திலும் மேலானவன் என்பதை உணர்ந்து காமம் என்ற சத்ருவை அழிக்க வேண்டும். மனிதனுடைய அறிவு அனாதிகாலமாய் அஞ்ஞானத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. காமம் என்ற சத்ருவிடம் வசப்பட்டு ஆத்மா மேலானவன் என்பதை மறந்திருக்கிறது. காமத்தை அழிக்க சிறந்த வழிகள் வைராக்கியமும் பயிற்சியும் தான். காமத்திற்கு உண்மையில் பலம் கிடையாது. ஆத்மாவிடமிருந்தே பலம் பெற்று வளர்ந்த புலன்கள், மனம், புத்தி இவற்றிடம் வாழ்வதற்கு இடம்பெற்று விட்டபடியால் தானும் பலன் பெற்று விடுகிறது. மனம், புத்தி புலன்களுக்கு கட்டுப்படாதவரை ஆத்மாவின் பலத்தை பெறுகிறது. காமத்தை அழிப்பதற்கான உபாயங்கள் இக பர லோகங்களில் உள்ள விருப்பத்தை நீக்கும் வைராக்கியமும் பகவானுடைய நினைவுகளில் ஊன்றி திளைத்து பகவானிடம் நிலை கொள்ளும்படி திரும்ப திரும்ப ஏவும் பயிற்சியுமே ஆகும். காமத்தை வெல்லும் இரு வழிகள் வைராக்கியமும் பயிற்சியும் என்பதை உணர்ந்து செயல்படுவோம் என்று கூறி இத்துடன் மூன்றாம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. அடுத்த நிகழ்ச்சியான நான்காம் அத்தியாயத்தை பற்றி பிறகு பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.